என்னோட name Dhanalakshmi, age forty three ஆச்சு. நான் இந்த நியூட்ரிஷன் ஃபுட் ஃபாலோ பண்றதுக்கு முன்னாடி சிவியரா மைக்ரைன் ஹெட்டேக் இருக்கும், இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துச்சு. ரொம்ப நேரம் நிற்க முடியாது, கால் ஃபோல்ட் பண்ணி உட்காந்து சாப்பிட முடியாது. ஸ்கின் ப்ராப்ளம்னால ஒரு மூன்றரை வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். நியூட்ரிஷன் ஃபுட் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு கோச் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ ஈட்டிங் ஹேபிட் சேஞ்ச் பண்ணதன் மூலயமா ஒரு வாரத்திலே மைக்ரைன் ஹெட்டேக்ல இருந்தும் இன்டைஜஷன் ப்ராப்ளம் வந்து ரெக்கவர் ஆனேன். ஒன்றரை மாசத்துல நீ பெயின் வேனிஸ் ஆச்சு, ஸ்கின் ப்ராப்ளம் வேனிஸ் ஆச்சு. நாலரை மாசத்துல இருபது கிலோ வெயிட் லாஸ் பண்ணேன். என்னோட ஹஸ்பண்டும் சேம் டே ஸ்டார்ட் பண்ணாரு. அவரும் அசிடிட்டினால ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாரு. ஜெல்சில் பாட்டில் பாட்டிலா வாங்கி சாப்பிடுவாரு. Sitting work, gold Smith, whole day sitting work, அதனால பேக் பெயின்னால ரொம்ப சிவியரா கஷ்டப்பட்டாரு. எக்ஸஸ் வெயிட்லும் இருந்தாரு. ஃபுட் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வாரத்திலே அசிடிட்டி ப்ராப்ளம்ல இருந்தும் பதினஞ்சு நாள்லயே பேக் பெயின்ல இருந்தும் ரெடி ஆனாரு. நாலரை மாசத்துல பத்தொன்பது கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்காரு. என்னோட ஹோல் ஃபேமிலி இந்த நியூட்ரிஷன் ஃபுட் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். பர்டிகுலரா என் பையனுக்கு சொல்லி ஆகணும். ஏன்னா சளி பிடிச்சிரும். சளி பிடிச்சா நெபுலைசர் வச்சா மட்டும்தான் சளி உடச்சு விட்டு ஃபீவர் வராம பாத்துக்க முடியும். ஃபுட்டு கோச்சஸ் சொல்லி கொடுத்தது மூலியமா கிட்ஸ் நியூட்ரிஷன் ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஹாஸ்பிட்டல் விசிட் இல்லாத ஹெல்த்தியான பையனா இருக்கான். இது.